Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரும்பு juice தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து கரும்பில் இருக்கிறதுல அடிப்பகுதியில் இருக்கிற கரும்பை தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். கரும்பை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற தொலி எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரும்பை நல்லா கட் பண்ணிவிட்டு உடச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யலாம் அப்படின்னா இருக்கிற தொலி எல்லாத்தையும் உடச்சி juice போட்டு எடுத்துக்கலாம். கரும்பு juice வந்து ரொம்ப நல்லது. கொஞ்சம் பெரிய கத்தியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம வந்து உடச்சிருக்கலாம். கரும்பு juice வந்து ரொம்ப நல்லது. அதில் கால்சியம், அப்புறம் மெக்னீசியம், புரதச்சத்து, அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அடங்கியதான் இந்த கரும்பு juice. நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னா இந்த கரும்பு juice ஒரு juice எடுத்து குடித்தோம் அப்படின்னா ஓரளவு நம்ம வந்து பிரிஸ்காயிடுவோம். நமக்கு வந்து உடல் சோர்வு இருந்தாலும் கரும்பு juice குடித்தோம் அப்படின்னா உடல் சோர்வு எல்லாம் நீக்கும். வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த கரும்பு juice ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரும்பில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நார்ச்சத்து தேவைப்படுறவங்க இந்த மாதிரி கரும்பை ஜூஸாக சாப்பிடலாம். இல்லை நீங்கள் கடித்து சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் கடித்து சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கடிக்க முடியும். ஆனால் அவங்க வந்து ரொம்ப சவைச்சி சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி கரும்பை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் juice எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. வீட்டிலேயே நம்ம juice ரெடி பண்ணிடலாம். அப்புறமா இதில் இருக்கிற நீர், அதாவது தண்ணி வந்து நமக்கு தாகமாக இருக்குது ரொம்ப அப்படின்னா கரும்பு juice குடித்தோம் அப்படின்னா தண்ணி தாகம் எல்லாமே கொஞ்சம் குறையா வாய்ப்பு இருக்குது. கரும்பு சாறில் வந்து நீர் சத்து நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம உடம்பை வந்து நீரோட்டமாக, அதாவது நீர்த்தன்மையை அதிகளவு அப்படியே வைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீர் சத்து நிறையா இருந்துச்சு அப்படின்னா உடம்புல வந்து முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்றாங்க. முடி குறையுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா உடம்புல நீர் சத்து ரொம்ப கம்மியாக ஆகுச்சு அப்படின்னா நமக்கு ஹேர் லாஸ் இருக்கும். அதனால் உடம்புல வந்து நீர் சத்தை வந்து இந்த கரும்பு வந்து அப்படியே கொஞ்சம் வச்சுக்கிடும் அப்படிங்கிறதுனால டெய்லி கொஞ்சம் கரும்பு juice குடித்தோம் அப்படின்னா உடம்புல வந்து நீர் சத்து இருக்கும். அதனால் ஹேர் லாஸ்க்கு வந்து ஒரு பெஸ்ட் மெடிசனாகவும் இந்த கரும்பு juice இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் லாஸுக்கும் இது என்ன செய்யுது அப்படின்னா இந்த கரும்பு யூஸ் ஆகுது. Weight loss ட்ரை பண்ணுறவங்களும் கரும்பு juice குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்டை தவிர இது எல்லாருமே என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த கரும்பு juice தாராளமாக குடிக்கலாம். இதில் வந்து சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சுகர் பேஷண்ட் மட்டும் அதை சாப்பிடக்கூடாது. மீதி எல்லாருமே பிபி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கரும்பு juice சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. உடம்பு சூட்டையும் தணிக்கக்கூடியது இந்த கரும்பு juice. இப்போ இந்த கரும்பு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக நான் இந்த கட் பண்ணிவிட்டு நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறேன். கரும்பு கடையில் வந்து வெளியில் இருக்க தொலியை மட்டும் லைட்டாக சீவிட்டு அப்படியே மிஷினில் விட்டுருவாங்க. நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் தான் சேர்க்க போகிறோம்.
தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்சி ஜாரில் வேணும்னா அப்படின்னா தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அப்படி தண்ணி சேர்க்க வேண்டாம், பியூர் உங்களுக்கு கரும்பு juice வேணும்னா தண்ணி சேர்க்காம நீங்கள் அரைச்சிக்கலாம். ரொம்ப இனிப்பாக இருக்க கரும்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் செய்ய போகிறேன். இந்த கரும்பு நல்ல இனிப்பாக இருக்குது, அதனால் ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நான் தண்ணி சேர்த்து அரைக்க போகிறேன். தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இனிப்பு வந்து ஓரளவு பரவாயில்ல, மீடியமாக இருக்குது. ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஓரளவு மீடியம் இனிப்பாக வச்சு குடிக்க போகிறேன். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கரும்பு juice ரெடி ஆயிடுச்சு. சிலர் இது கூட லெமன் சேர்ப்பாங்க, நான் எதுவுமே சேர்க்கலை. நம்ம அப்படியே பியூராக குடிக்கிறதா உடம்புக்கு நல்லது. இப்போ கரும்பு juice ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதை ஒரு 2 கிளாஸ்க்கு மாற்றியாச்சு. சூப்பரான கரும்பு juice ரெடி ஆயிடுச்சு. இந்த கரும்பு சாறு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிக அளவு இருக்குது. செரிமானத்துக்கு ரொம்ப மிக முக்கியமாக இருக்குது. இப்போல்லாம் செரிமான பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வந்து செரிமானத்துக்கு வந்து இந்த கரும்பு juice ரொம்ப அதிக அளவில் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செரிமான பிரச்சனைக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு பெஸ்ட்டு பானமாக இருக்குது. சிறுநீர் தொற்று இருக்கிறவங்க சிறுநீர் பாதையில் இருக்கிற பிரச்சனையை நீக்கக்கூடியதாகவும் இது வந்து பயன்படுது. உடம்புல இருக்கிற சிறுநீர் அப்புறம் நீரினுடைய pH அளவையும் சரிசமப்படுத்த இது பயன்படுத்தப்படுது. இதுதாங்க இன்றைக்கி நம்ம கரும்பு ஜூஸோட பயன். Thank you.